بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசி வகுப்பில் ரெண்டாவது நாக்கு இதில் வரக்கூடிய கேள்வி பதிலை பார்த்துருந்தோம். இந்த கிதாபை ஷேக் ஃபௌசான் ஹஃபிதுல்லா இப்படி தான் தர்த்தீபாக கொண்டு வராங்க. முதல்ல நாக்கித், அதனுடைய ஷரஹ், அந்த நாக்கிதில் உள்ள கேள்வி பதில்களை கொண்டு வராங்க. துல்லாப்கள் கேட்ட கேள்வி, அதற்கு ஷேக் கொடுக்கக்கூடிய பதில். இப்போ முதல் நாக்கிதுக்கு என்ன, ரெண்டாவது நாக்கிதுக்கு என்ன வித்தியாசம்?
முதல் நாக்கிது வந்து பொதுவானது, ஆமானது. ரெண்டாவது நாக்கிது ஹாஸானது.
ரெண்டாவது நாக்கித் ஹாஸானது. இந்த ஹாஸான இந்த நாக்கிதை கொண்டு வர என்ன காரணம்? குறிப்பாக
அதிகமான தற்காலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடிய
இந்த ஜமானில் வாழக்கூடிய
நபர்கள் செய்யக்கூடிய ஒரு இதாக ஷிர்காக இருக்குது. அதனால்
இந்த நபர்கள் இந்த விஷயத்தில் தான் ஷிர்க் வைக்கிறான். அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை வாசித்தாக்களை ஏற்படுத்தி கொள்கிறாங்க பெரும்பாலும். இதில் இன்னொரு காய்தாவை நான் நேற்று குறிப்பிட்டிருந்தேன். என்ன காய்தா அது?
ரெண்டாவது இதெல்லாம்
என்ன நான் இதில் இந்த கேள்வி பதில் சொல்லும்போது ஒரு காய்தா குறிப்பிட்டிருந்தேன்.
மன் ஜஅல ஷைஇன் சபபன் மாலம் யஜஅலில்லாஹி சபபன் வஹுவ ஷிர்குல் அஸ்கர்.
ஷிர்குன் அஸ்கர். அல்லாஹ் ஒரு காரியத்தை அடைகிறதுக்கு சபபாக்காத விஷயத்தை யார் சபபா ஆக்குறாங்களோ, சபபா ஆக்குனா அது என்னவாக இருக்கும்? ஷிர்குன் அஸ்கர், சின்ன ஷிர்காக இருக்கும்.
ஷிர்குல் அக்பர்.
அதற்கு இந்த லாஹிரான தெளிவான வாதிகான உதாரணம் என்னது?
கயிறு கட்டுறது, கயிறு
மந்த அல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக்கன்ட்டு ஹதீஸ் இருக்குது. இந்த தமீமத் கட்டுறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிஃபா கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமாக ஆக்கலை.
ஆக்கலாம்.
அப்படி கட்டினா அது என்னவாக இருக்கும்? ஷிர்குன் அஸ்கராக இருக்கும். ஆனால் பிஹசபில் அத்திகாத் ஹுக்மு மாறுது. அந்த நம்மளுடைய நம்பிக்கை வந்து அந்த கயிறின் பால் போச்சுன்னா அது வந்து ஷிர்குன் அக்பர் ஆகும், பெரிய ஷிர்க். அதனால தான் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க, எல்லா சின்ன ஷிர்க்கும் எதன் பால் கொண்டு செல்லும்? வசீலத்துன்
இல்ல ஷிர்குல் அக்பர்.
இல்லை ஷிர்குல் அக்பர், பெரிய ஷிர்கின் பால் கொண்டு செல்லக்கூடிய வசீலாக்கள். இன்றைக்கி மூன்றாவது நாக்கிட்ட எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது நாக்கி இதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி இந்த கேள்வி பதிலே ஷேக்கு இன்னொரு கேள்விக்கு பதில் தராங்க. என்ன கேள்வி? சுவால் என்னென்னா, பஅது الناس الموجودين يطوفون مع المشركين على القبور ويقولون من باب تحبيبهم لنا ثم ندعوهم إلى ترك هذا الطواف فما حكم هذا الفعل؟
சில நபர்கள் முஸ்லீம்கள் தங்களை சொல்லக்கூடிய நபர்கள் முஷ்ரிக்கீன்கள் கூட, அதாவது கபர்வாசிகள் கூட கபரை சுற்றி தவாஃப் செய்கிறாங்க. இதனுடைய ஹுக்ம் என்னன்ட்டு கேட்குறாங்க. அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, எங்கள் மீது அவர்களுக்கு ஒரு நேசம் வர்றதுக்காக செய்கிறோன்ட்டு, அதற்கு பிறகு அதை விடுறதுக்காக நாங்கள் அவங்கள அழைப்போம் அப்படின்ட்டு காரணங்கள் வைக்கிறாங்க. இதனுடைய ஹுக்ம் என்னன்ட்டு அதனுடைய சுவாலுக்கு ஷேக் இங்கே ஜவாப் தராங்க. ஜவாப் ஏன்னா இந்த ஜவாபுக்கும் மூன்றாவது நாக்கியத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த ஜவாபில் ஷேக் கொண்டு வராங்க, மன் தாஃப மஅஹும் ஃபகத் அமில அமலஹும் வாஃபகஹும். யார் அவர்கள் கூட சேர்ந்து தவாஃப் செய்கிறாங்களோ அவர்கள் செஞ்ச அமலை அவங்களும் செஞ்சுட்டாங்க. வாஃபகஹும், அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஹராமான விஷயத்தில் இவர்களும் ஒத்து போகிறாங்க. இதனுடைய ஹுக்ம் என்ன? ஷேக் இங்கே குறிப்பிட்றாங்க, வசயத்தி ஃபின் நாகித தாலிஸ் மல்லம் யுகஃபிர் முஷ்ரிகீன் வஷக்க ஃபி குஃப்ரிஹிம். யார் வந்து முஷ்ரிகீன்கள்னா அஸ்ல அவர்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஷ்ரிகீன்கள்னு அழைக்கக்கூடிய நபர்களை யார் தக்ஃபீர் செய்யலையோ, யார் அவர்களை முஷ்ரிகீன்களாக காணலையோ, அல்லது அவர்களுடைய ஷிர்கில் யார் ஷக்கு கொள்கிறாங்களோ, சந்தேகம் கொள்கிறாங்களோ, அவருடைய ஹுக்ம் என்ன? மூன்றாம் நாகியில் அதான் ஷேக் குறிப்பிட்றான், அது குஃப்ரது. ஃபலா யஜூஸ் லில் முஸ்லிம் ஐ யுஷாரிக்கல் முஷ்ரிகீன் ஃபி அமலிஹிம். இது அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லைன்றான். அவங்களுடைய அமல்களில் நாங்கள் சேர்ந்து செய்கிறது அந்த விஷயத்தை. யுஷாரிக்கஹும் ஃபி அமலிஹிம் வயத்தூஃபு மஅஹும் அலல் குபூர் மின் அஜ்லி முஜாமலத்திஹிம் வ இர்தாஇஹிம். அவர்களுடைய பொருத்தத்தை பெற்றதுக்காக இந்த விஷயங்கள் செய்கிறது அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாதுன்றாங்க. அதமுல் இன்கார் அலைஹிம், மாறாக அவர்கள் மீது அவர்கள் என்ன செய்யணும், அந்த விஷயத்தை தடுக்கணும். முதல்ல அந்த இடங்களில் போய் நிற்கிறது தவறான விஷயம். ஃபஹதா லா யஜூஸ் வலைஸ ஹுவ மின் மன்ஹஜி தஅவா இலல்லாஹ். இது வந்து தாவா செய்கிற வழிமுறைகளில் உட்பட்டது கிடையாதுன்றாங்க ஷேக். மன்ஹஜில் என்ன அர்த்தம் இங்கே? மன்ஹஜுக்கு என்ன அர்த்தம்?
வழி வழி
மன்ஹஜ் தரீக்கா. இங்கே ஷேக் அதான் சொல்கிறாங்க, வலைஸ ஹுவ மின் மன்ஹஜி தஅவா இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய வழிமுறைகள் உட்பட்டது கிடையாதுன்றாங்க. இங்கே ஷேக் ஜவாபில் குறிப்பிட்டது மூன்றாவது நாக்கித். என்னது மூன்றாவது நாக்கிது?
யார் அல்லாஹ் வெளிப்படையாக முஷ்ரிக்குன்னு சொன்னவங்கள தக்பீர் செய்யலையோ அவங்களை இக்ரார் செய்தாங்கன்னா அவங்களுக்கும்
தக்பீர் செய்யலையோ, அவங்களுடைய குஃபரில் யார் ஷக்கு கொள்கிறாங்களோ, சந்தேகம் கொள்கிறாங்களோ, அவ் சஹஹ மதுஹபஹும், அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வழிமுறையை யார் சரி காண்றாங்களோ அவங்களுடைய ஹுக்ம் என்ன? கஃபர், நிராகரிச்சிட்டாங்க. மல்லம் யுகஃபிர் அல் முஷ்ரிகீன் அல்லதீன சம்மாஹும் அல்லாஹுல் முஷ்ரிகீன், யார் அல்லாஹ், யாருக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஷ்ரிகீன்கள் பேரிடுறானோ, முஷ்ரிகீன்கள் அழைக்கிறானோ, அவர்களை யார் தக்ஃபீர் செய்யலையோ, அவர்களுடைய குஃபரில் யார் ஷக்கு கொள்கிறாங்களோ, அவர்களுடைய தரிக்காவை மன்ஹஜை யார் சரி காண்றாங்களோ கஃபர், நிராகரிச்சிட்டாங்க அவங்க. இதில் முஷ்ரிக்கி அஸ்லின்னு தான் தஃப்சீர் வருது. அல்லாஹ் முஷ்ரிக்கி அஸ்லினா யஹூதுகள், நசராக்கள், மஜூஸ்.
முஷ்ரிக் அசல்லே முஷ்ரிக்கீன்களாக இருக்கக்கூடிய நபர்கள். இந்த ஷர்ஹில் ஷேக் கொண்டு வராங்க. الثالث أي الناقض الثالث من نواقض الإسلام من لم يكفر المشركين لأنه يجب على المسلم يكفر من كفره الله ورسوله صلى الله عليه وسلم. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் யார் தக்ஃபீர் செஞ்சுருக்காங்களோ அவங்கள ஒரு முஸ்லீம் தக்ஃபீர் செய்கிறது வாஜிப்ன்றாங்க. يجب على المسلم. والله جل وعلا كفر المشركين அபதத்தல் அவுதான் வகைரஹும் மிம்மன் யஅபுது மஅ அல்லாஹ் கைரஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஷ்ரிக்கீன்களை சிலைகளை வணங்கக்கூடிய நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போல் வேறு சிலர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்ஃபீர் செஞ்சிருக்கான். கஃபர மல்லம் யுமின் பிர் ரசூல், அதே போல் ரசூல்மார்கள் மீது யார் ஈமான் கொள்ளி அவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்ஃபீர் செஞ்சிருக்கான். வ அவு பஅதஹும், அந்த ரசூல்மார்களில் சிலரை யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்ஃபீர் செஞ்சிருக்கான். இதுக்கு என்ன ஆதாரம்? ரசூல்மார்களில் சிலரை நிராகரிக்கிறதும் ஒருவரை ஏற்றுக்கொண்டு ஒருவர் நிராகரிக்கிறதும் குஃப்ரு. இதுக்கு என்ன ஆதாரங்கள்? ஷேக் நவாஸ் அவங்களுடைய ஆடியோவில் இருக்குது, தர்சுகளில் எடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன ஆதாரம்?
நான் புரியல.
ஒரு ரசூலின் மீது ஈமான் கொண்டு ஒரு ரசூலை நிராகரித்தாலும் குஃப்ரு என்பதற்கு என்ன ஆதாரம்?
அதான்.
நூஹ் நபியுடைய சம்மந்தமாக ஒரு ஆயத்து.
கத்தபத் கௌமு நூஹினில் முர்சலின். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் ரசூல்மார்களை புறக்கணிச்சாங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட நபி யார்?
நூஹ்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள புறக்கணித்த அந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அனைத்து ரசூல்மார்களையும் புறக்கணிச்சிட்டாங்கன்ட்டு. இது ஆதாரம் வைக்கிறாங்க, ஒரு ரசூலை புறக்கணித்தாலும் அனைத்து ரசூல்மார்களையும் புறக்கணித்த மாதிரி. கமா ஃபில் குர்ஆன் வ சுன்னா அன் நபவிய்யா கஃபர் அல் முஷ்ரிகீன் மின் யஹூத் வ நஸாரா வல் வசனியீன் ஃபயஜிப் அலல் முஸ்லிம் ஐ அத்தகித் பிகல்பிஹி குஃப்ரஹும். வாஜிப் என்ன ஒரு முஸ்லீம் மீது அவருடைய கல்பில் இந்த நம்பிக்கையை அவர் கொண்டு வரணும். அவங்களுடைய குஃப்ரு, அவங்க காஃபிர்கள் என்ற நம்பிக்கையை அவங்களுடைய உள்ளத்தில் கொண்டு வரணும். அமலன் பி தக்ஃபீர் இல்லாஹி லஹும், அமலன் பி தக்ஃபீர் இல்லாஹி லஹும் வ தக்ஃபீர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஹும். ஏன் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அவங்கள தக்ஃபீர் செஞ்சுருக்காங்க. அதை அமல் செய்கிற ரீதியாக எங்களுடைய உள்ளத்தில் அந்த நம்பிக்கையை கொண்டு வருன்றாங்க. அமலன்னா அந்த விஷயத்தை வந்து நாங்கள் அமல் செய்யணும். எப்படி அமல் செய்யணும்? அவங்களுடைய குஃப்ரை வந்து நாங்கள் அவங்க காஃபிர்கள் என்ற அந்த ஏத்திக்காத எங்களுடைய உள்ளத்தில் கொண்டு வரணுன்றாங்க. எஜிப் அல் முஸ்லீம், அது வாஜிப்ன்றாங்க. கால தஆலா லக்கது கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ் ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். இந்த ஆயத்தில் தெளிவாக சொல்கிறான், திட்டவட்டமாக அவர்கள் கத் என்பது என்ன, என்ன ஹர்ஃப் அது? கத் ஹர்ஃபு தஹ்கீக்.
ஹர்ஃபு தஹ்கீக், அது வந்து திட்டவட்டமான விஷயம்ன்றாலாம் ஹர்ஃபு தஹ்கீக். இது வந்து மாதிக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அந்த அர்த்தம் கொடுக்கும். மாதிக்கு முன்னாடி வந்துச்சுன்னா கஃபர்ன்றது வந்து ஃபேல் மாதி, ஃபேல் மாதிக்கு முன்னாடி வந்துச்சுன்னா ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. அதில் மஷ்ஹூரான அர்த்தம் இதுதான் தஹ்கீக் என்பது. லகத் கஃபர் அல்லதீன, திட்டவட்டமாக அவனை நிராகரிச்சிட்டாங்க. யார்? இன்னல்லாஹுவல் மசீஹ் இப்னு மரியம், அல்லாஹ் வந்து அவன் தான் மசீஹ் இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்ன நபர்கள் நிச்சயமாக நிராகரிச்சிட்டாங்கன்றான்லாம். وقال تعالى وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم لعنوا بما قالوا. அதே போல் யஹூதுகள் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய கை மிக சுருக்கமானது, அல்லாஹ் வந்து அதிகமாக கொடுக்கறதில்ல, கஞ்சன் என்று அல்லாஹ் வந்து வர்ணிச்சாங்க. குல்லத் ஐதீஹிம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு மறுப்பு தரான், அவர்களுடைய கைகள் தான் சுருங்கின கைகள். வலுஐனு பிமா காலு, அவர்கள் சொன்ன விஷயத்திற்காக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். وقال تعالى لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير. அதே போல் யார் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபக்கீர் என்று சொன்னாங்களோ அவங்களுடைய கவுல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக செவிமடுத்துட்டான். இலா கைரி ذلك من المقالات التي ஹக்கஹ அல்லாஹு அன்ஹும் வஹும் அஹ்லு கிதாப் فيكفي في تكفيرهم أنهم كفروا بمحمد صلى الله عليه وسلم الذي أرسله الله للناس كافة. இந்த விஷயம் போதுமானது. அஹ்லுல் கிதாப் அல்லாஹ்வுடைய தூதரை புறக்கணிச்சது போதுமானது. அவங்களுடைய வல்லதி யஜிதூனஹு மக்தூபன் இந்தஹும் ஃபி தௌரா வல் இன்ஜீல், அந்த நபியை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத்துலேயும் இன்ஜீல்லையும் குறிப்பிட்டிருக்கான். அப்படி தெரிஞ்சு கூட இந்த அஹ்லுல் கிதாப் அல்லாஹ்வுடைய தூதரை புறக்கணிச்சாங்க, அவனுடைய ரிசாலத்தை புறக்கணிச்சாங்க. இது தெளிவான ஆதாரம். அவங்க குஃபுரில் தான் இருக்காங்க, அவங்க காஃபிருங்கள்னு சொல்கிறதுக்கு தெளிவான ஆதாரம்ன்றாங்க. قال تعالى النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض. இந்த நபியை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தில் குறிப்பிடுறான். அந்நபி அல் உம்மி, அவங்களுடைய சிஃபத்தை கொண்டு வராள். நபி அல் உம்மி அல்லதி யஜிதூனஹு மக்தூபன், அவங்களுடைய வர்ணனையை திக்கரை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதில் கொண்டு வரான்? மக்தூபன் இந்தஹும் ஃபி தௌராத் வல் இன்ஜீல் யஅமுருஹும் பில் மஅரூஃப். அந்த நபி நன்மையான விஷயங்களை கொண்டு ஏவுறாரு. வயன்ஹாஹும் அனில் முன்கர், தவறான ஹராமான விஷயங்களை விட்டு தடுக்கிறார். வயுஹில்லு லஹும் தய்யிபாத், நல்ல விஷயங்களை அவர்களுக்கு ஹலாலாக்குறார். ஹர்ரிம் அலைஹிம் அல் ஹபாயிஸ், ஹபாயிஸ் தீமையான விஷயங்கள், அசிங்கமான விஷயங்கள், பாவமான விஷயங்கள் அவர்களுக்கு ஹராமாக்குறார். வயதவான்ஹும் எஸ்ரஹும், அவர்களை விட்டு எஸ்ர்னா அசிங்கமான விஷயங்கள்ன்ற தப்சீர். என்ன தப்சீர்னு பாருங்கள். எஸ்ருக்கு இஸ்ர் இஸ்ர் ஹம்சா ஸ்வாத்ரா
ஹம்சா
ஸ்வாத்ரா
சுவாதுரா.
இஸ்ரஹும் தி பேர்டன், அவனுடைய சுமைகளை அல்லாஹுடைய தூதர் அவர்களை விட்டு அகற்றுறாங்கன்ட்டு வருது. இப்போ அகலால் அல்லத்தி கேனத் அலைஹிம். இப்போ இந்த ஆயத் தெளிவான ஆதாரம் அல்லாஹுடைய தூதருடைய திக்ரு எதில் இருக்குது? தௌராத்துலேயும் இன்ஜீல்லையும் இருக்குது. அப்படி இருந்தும் அஹ்லுல் கிதாப் நிராகரித்தாங்க. அதே போல் இந்த அடுத்த ஆயத்தில் வருது, குல் யா அய்யுஹன்னாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமியா, நான் உங்கள் அனைவருக்கும் தூதர். இன்னி ரசூலுல்லாஹி அலைக்கும் அல்லாஹுடைய தூதர், நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹுடைய தூதர்ன்றாங்க. தூதர்ன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபியை சொல்லுமாறு கட்டளையிடுறான். அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியோடைய ஆட்சி அதிகாரம் யாரின் பால் இருக்கோ அவனுடைய தூதர்ன்றாங்க அல்லாஹுடைய தூதர். கவுலுஹு யா அய்யுஹன்னாஸ் ஆமுன் ஃபி ஜமீன் நாஸ், யா அய்யுஹன்னாஸ் என்று அல்லாஹுடைய தூதர் அழைச்சது அதில் எல்லா மனிதர்களும் உள்ளடங்குவாங்க. மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அல்லாஹுடைய தூதர் தான் தூதர், முஹம்மது நபி தான் தூதர். அம்மா அர்சல்நாக்கு இல்லா காஃபத்தல் லின்னாஸ் என்று வேறு ஆயத்துக்களும் தெளிவாக இருக்குது. அம்மா அர்சல்நாக்கு இல்லா காஃபத்தல் லின்னாஸ், அனைத்து மனிதர்களுக்கும் நான் தூதராக, அர்சல்நாக்கு நாம் உன்னை தூதராக அனுப்பிச்சிருக்கோன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆமுன் ஃபி ஜமீன் நாஸ், இப்போ இந்த நாஸ் என்ற லப்ஸை வச்சு தான் ஷேக் இங்கே தஃப்சீர் வைக்கிறாங்க. மின் அஹ்லில் கிதாப் வ கைரிஹிம், அனைத்து மனிதர்களுக்கும் தூதர் முஹம்மது நபி தான். அப்படி தெரிஞ்சும் கூட நிராகரித்தது குஃப்ரு, தெளிவான குஃப்ரு. அரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அஹ்லுல் கிதாப் அல்லாஹ்வுடைய தூதர் இவர் தான் அல்லாஹ்வுடைய தூதருன்ட்டு தங்களுடைய பிள்ளைகள் யாருன்ட்டு எப்படி அவங்களுக்கு தெரியுமோ அப்படி அறிஞ்சிருந்தாங்கன்ட்டு ஆயத்துல் அல்லாஹ் சுப்ஹானஹு குறிப்பிட்றான். அரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அப்படி இருந்தும் நிராகரித்தாங்க. இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீயன் அல்லதி லஹு முல்கு ஸமாவாத், இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீயன் அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் லா இலாஹ இல்லா ஹுவ யுஹ்யி வ யுமீத்து ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி அல் நபி அல் உம்மி அல்லதி யுமினு பில்லாஹி வ கலிமாத்திஹி வத்தபிஊஹு லஅல்லக்கும் தஹ்ததூன். وقال تعالى وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا فمن لم يؤمن بعموم رسالة النبي محمد صلى الله عليه وسلم حتى ولو أقر أنه رسول الله صلى الله عليه وسلم ولكن قال إن رسالته خاصة بالعرب دون غيرهم فهو كافر. இப்படி சொன்னால் கூட அவர் காஃபிர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத் அனைவருக்கும் மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் தூதராக அனுப்பப்பட்டார் என்ற அந்த விஷயத்தை நிராகரித்தா கூட காஃபிர். ஏன்னா அவர் என்ன ஏற்றுக்கொள்கிறாரு? முகமது நபி நபின்ட்டு ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இந்த விஷயத்தை நிராகரித்தா கூட காஃபிர்ன்றான். என்ன விஷயம்?
கடைசி வரைக்கும் வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தூதர் ரசூல்லான்ட்டு அந்த விஷயத்தை நிராகரித்தா கூட அவர் காஃபிர் தான். ஹத்தா லவ் அக்கர் அண்ணா ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனால் அவர் ரசூல்லான்ட்டு ஒப்புக்கொள்கிறார், இருந்தாலும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாதனால அவர் வந்து அரபுகளுக்கு மட்டும்தான் தூதர்னு சொன்னால் அது குஃப்ர், ஹுவ காஃபிர். ஃபகைஃப பில்லதி யக்ஃபுரு பிரிசாலத்திஹி அஸ்லன் வலா யுமின் பிஹா, இதே குஃப்ர். அது எந்த விஷயம்? ரசூல்லா வந்து அரபுகளுக்கு மட்டும்தான் ரசூல்லாக அனுப்பப்பட்டான்னு சொல்கிறதே குஃப்ரு. எப்படி வந்து அவருடைய ரிசாலத்தை புறக்கணித்த நபர் எப்படி வந்து முஃமின் ஆக முடியும்? எப்படி வந்து அவர் வந்து காஃபிர் இல்லாமல் இருக்க முடியுன்றாங்க. ஃபஹுவ அஷத்து குஃப்ரன், அதை விட மிக பயங்கரமான குஃப்ரு தான் ரெண்டாவது விஷயம். ஃபல்லதி யஷுக்கு ஃபி குஃப்ரில் முஷ்ரிகீன் உமூமன் சவாவுன் கானு மினல் வசனியின் அவு மினல் யஹூத் வன் நஸாரா அவு மினல் முன்தசிபீன இலல் இஸ்லாம் வஹுவ யுஷ்ரிகூன பில்லாஹி யஜிபு இஅ்திகாத் குஃப்ரிஹிம் வகுல்லு மன் அஷ்ரக பில்லாஹ் وعبد معه غيره من الأشجار والأحجار والأصنام والأوثان والقبور والأضرحة فإنه مشرك كافر يجب تكفيرهم. இது ஷேக் ஃபௌசான் அவங்களுடைய ஸ்டாண்ட். இது என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து இஸ்லாமின் பால் முஸ்லீம்களாக தங்களை பேர் சொல்லி கொள்கிறாங்கல்ல, கபர்களை வணங்கி கொண்டு, அவங்கள தக்ஃபீர் செய்யாட்டியும் குஃப்ருன்றாங்க, அவங்கள தக்ஃபீர் செய்யாட்டியும் குஃப்ருன்றாங்க. அவங்களுடைய வேறு உலமாக்கள் வந்து ஹுஜ்ஜத் காயமாகணுன்றாங்க. ஆனால் சவுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உலமாக்கள் குரான் வந்து எத்திடுச்சு, எல்லா பகுதிக்கும், உலகத்தில் உள்ள எல்லா பகுதிக்கும் எத்திடுச்சு, அதே போதுமானதுன்ட்டு தக்ஃபீர் செய்கிறாங்க. கபர்வாசிகள் அவங்களுக்கு ஹுஜ்ஜத் எட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ்லாம் ஹுஜ்ஜத்து காயமாகணுன்றாங்க. ஃபயஜிபு தக்ஃபீரஹு ஹத்தா வலௌ கான யத்தஇல் இஸ்லாம், அவர் முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு வாதாடினாலும் சரி அவரை தக்ஃபீர் செய்கிறது வாஜிபுன்றான். இது யார் சம்மந்தப்பட்ட விஷயம்? கடைசியாக பேசுனது முஸ்லீம்கள் தங்களை சொல்லிக்கொள்கிறாங்களே, சொல்லிக்கொண்டு கபறுகளை வேறு விஷயங்கள்லாம் வணங்கக்கூடிய நபர்கள், அவுலியாக்களை அழைக்கக்கூடிய நபர்கள், இவர்களை தக்ஃபீர் செய்கிறது வாஜிபுன்றாங்க.
கபர்வாசி.
இவர்களையும் தக்ஃபீர் செய்கிறது வாஜிபுன்றாங்க. வயக்கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் லிஅன்ன ஷிர்க் யுப்திலு அஷ்-ஷஹாதத்தைன் வ யுனாகிதுல் இஸ்லாம். அந்த நபர் தன்னை முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய நபர் ரெண்டு ஷஹாதத் சொன்னாலும் சரி, அந்த ஷிர்க்கு வைக்கக்கூடிய அவர் ஷிர்க்கு வந்து ரெண்டு ஷஹாதத்தையும் பாத்திலாக்கிடுன்றாங்க. யுனாகிதுல் இஸ்லாம், அவருடைய இஸ்லாத்தையும் அவர் அது முறிச்சிருன்றாங்க. யுஃப்சிது தௌஹீத், தௌஹீதையும் பாலாக்கிடும். இதுக்கு என்ன ஆதாரம்? இந்த சொன்ன விஷயத்துக்கெல்லாம் ஷிர்க்கு வந்து ரெண்டு ஷஹாதத்தையும் பாத்திலாக்கிடும், இஸ்லாத்தை முறிச்சிடும், தௌஹீதையும் பாலாக்கிடும். இதுக்கு என்ன ஆதாரம்?
لئن أشركت ليحبطن عملك. فيجب على المسلم يكفر المشركين الذين يعبدون غير الله. முஸ்லீம்கள் மீது வாஜிப்ன்றான். அல்லாஹ் அல்லாத வேறு விஷயங்களை வணங்குறாங்கன்னா அவங்கள தக்ஃபீர் செய்கிறது முஸ்லீம்கள் மீது வாஜிப். வாஜிப்னா அந்த ஏத்திக்காது எங்களுடைய உள்ளத்தில் இருக்கணும். முன்னாடி ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க ஷேக்கு, அவர்கள் குஃப்ரில் தான் இருக்காங்கன்ற ஏத்திக்காது எங்களுடைய உள்ளத்தில் கொண்டு வர்றது வாஜிப். சவான் கான மினல் அரப் அவில் அஜம், அந்த நபர் ஷிர்க் வைக்கக்கூடிய நபர் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை வணங்கக்கூடிய நபர் அரபாக இருந்தாலும் சரி, அரபியாக இருந்தாலும் சரி, அரபி அல்லாத மற்ற நபராக இருந்தாலும் சரி. சவாவுன் கேனு மினல் அஹூத் அவன் நசாரா அவில் முத்தசம்மைன பில் இஸ்லாம், சம்மைன் ஃபத்ஹால கொண்டு வராங்க முத்தசம்மைன், அல்லது முஸ்லீம்களாக அவர்களை பார்க்கப்படுது இல்லை, முஸ்லீம்களாக தங்களை காமிச்சு கொள்கிறாங்கள அவர்களாக இருந்தாலும் சரி. ஹாதிஹி அகீதா லைஸ அலைஹா முசாவமா ஃபமன் லம் யுகஃபிர் அல் முஷ்ரிகீன் ஃபஇன்னஹு யகூனு முர்தத்தன் காஃபிரன் மிஸ்லஹும். யார் முஷ்ரிகீன்களை தக்ஃபீர் செய்யலையோ அவர்கள் எப்படி இஸ்லாத்தை விட்டு வெளியானாங்களோ அதே போல தான் இவருடைய ஹாலத்துன்றான். முர்தத்தன் காஃபிரன் மிஸ்லஹும், அவருடைய ஹால் என்ன இருக்கும், அவர் இப்படி தான் இருப்பாருன்றான். லியன்னஹு தசாவா இந்தஹுல் ஈமான் வல் குஃப்ர், ஏன்னா அவர் அந்த நபர்கிட்ட ஈமானும் குஃப்ரும் ஒரே விஷயம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க ஷேக். லா யுஃபர்ரிகு பைன ஹாதா வ ஹாதா, ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையில அவர் வேறுபாடு காண்பிக்கிறது கிடையாது. அப்படி காண்பிக்காத நபர்கள் முர்த்ததுன்றான். ஃபஹாதா காஃபிர். وكذلك من شك في كفر المشركين وقال ما أدري هل هم كفار أو غير كفار، ما أدري هل هم كفار أو غير كفار فإنه يكون كافرا لأنه مرتد في دينه بين الكفر والإيمان ولم يفرق بين هذا وهذا. அதே போல் இவங்க குஃபாரா இல்லையான்ற விஷயம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் அதுவும் வந்து குஃப்ருன்றாங்க. மன் ஷக்க ஃபி குஃப்ரில் முஷ்ரிக்கின், முஷ்ரிக்கின்களுடைய குஃப்ரில் யார் சந்தேகம் கொள்கிறாங்களோ, சந்தேகம் கொண்டுட்டு என்ன சொல்கிறார் இவர் காஃபிரா இல்லையான்ட்டு எனக்கு தெரிலன்றான், இவங்க குஃபாரா இல்லையான்ட்டு தெரிலன்றாங்கன்னா அதுவும் குஃப்ருன்றாங்க. அஷத்து மின் தாலிக் மன் சஹஹ மதுஹபஹும். முன்னாடி சொன்ன விஷயங்கள்ல பயங்கரமான விஷயம் எது, அவங்களுடைய மதுஹபை சரியாக காண்றது, அவங்க சரியான மன்ஹஜ் சரியான தரிக்கால தான் இருக்காங்கன்னு காண்றது, முஷ்ரிக்கீன்கள் காண்றது, அதுதான் மிக மோசமான விஷயன்றாங்க. அஷத் மன் சஹஹ மத்ஹப் அல் முஷ்ரிக்கீன் வமா அக்தர் மின் யுசஹிஹு மத்ஹபஹும் வயுதாஃபிஹு அன்ஹும். வமா அக்தர், ஷேக் வந்து இங்கே தஅஜுபோடு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் நிறைய மக்கள் முஸ்லீம்கள்னு தங்களை சொல்லக்கூடிய மக்கள் முஷ்ரிக்கீன்களுடைய மதுஹபை வந்து சரியாக காண்றாங்க. அஷத்துன்றாங்க. ஹுசூசன் அல் யஹூத் வன் நசாரா வஃபீஹி அல் ஆன் தஅவா காயிமா வஹிய தஅவா இலல் வஹ்தா பைனல் அதியான் அத்தலாசா. இதன் பால் அழைக்கக்கூடிய முஸ்லீம்கள் இருக்காங்க. இதன் பால் ஒரே மார்க்கத்தின் பால். வஹ்தா பைனல் அதுனான் அதியான் அனைத்து தீன்களையும் ஒன்று சேர்க்கணுன்ட்டு, அனைத்து மார்க்கங்களையும். கம மூனல் இஸ்லாம் வல் யஹூதியா வ நஸ்ரானியா, எது இஸ்லாத்தையும் யஹூதுகளுடைய மார்க்கத்தையும் நஸ்ரானிகள் அவங்களுடைய கிறிஸ்டியானிட்டியும் ஒன்றும் சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய அதன் பால் அழைக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இது என்னது? தெளிவான குஃப்ர்.
குஃபர்.
முன்னாடி சொன்ன விஷயங்களை விட அஷத்தானதுன்றாங்க ஷேக்கிங்க. முன்னாடி யாரை பற்றி சொன்னாங்க?
அவங்களோட
முன்னாடி நாக்கு இது என்ன? இந்த நாக்கு இதுலேயே முன்னாடி சொன்ன விஷயம் என்ன?
ரெண்டாவது முஷ்ரிக்கீன்களுடைய ஷிர்கை வந்து தக்ஃபீர் செய்யலான்னா அவங்களும்
யார் முஷ்ரிக்கீன்கள் தக்ஃபீர் செய்யலையோ
முஷ்ரிக்கீன்களை தக்ஃபீர் செய்யலையோ
அவங்களுடைய குஃப்ரில் யார் ஷக் கொள்கிறாங்களோ சந்தேகம் கொள்கிறாங்களோ அதுதான் வந்து முன்னாடி சொன்னாங்க ஷேக். அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதை விட அஷத் எது? அவங்களுடைய தரிக்காவை வந்து சரியாக காண்றது.
அவருடைய மதுஹப் சரி
யகூலூன குல்லுஹ அதியான் சஹீஹா.
முன்னாடி பார்த்தது வந்து சந்தேகம்
முஷ்ரிக்கீன்களை தக்ஃபீர் செய்யாமல் இருக்கிறது அவங்களுடைய குஃப்ரில் சந்தேகம் கொள்வது.
கொள்றது, அது சரி,
அதே வந்து குஃப்ரு தான். குஃப்ரில் சந்தேகம் கொள்வது, காஃபிர்களா இல்லையான்ற சந்தேகம் கடைசியில் தான் சொன்னாங்க ஷேக்.
சந்தேகம் கொள்றது.
அப்படி சந்தேகம் இருந்தாலும் யார் அவர்? காஃபிர், அவர் முர்த்ததுன்றாங்க. கடைசியாக வர விஷயம் தான் மன் சஹஹ மத்ஹபஹும், அவர்களுடைய மத்ஹபை யார் சரி காண்றாங்களோ வஹாத அஷத்து குஃப்ரன், அதுவும் சரியான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய சரி காணக்கூடிய நபர்கள்.
அவங்க இருக்கிறது சரிதான் அப்படின்னா அவங்க இருக்கிறது சரிதான்.
அதனால தான் இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. அந்த அப்படி சொல்லக்கூடிய நபர்கள் இந்த தாவத்தின் பால் மக்கள் அழைக்கிறாங்க, மூன்று மார்க்கத்தையும் ஒன்றாக இணைக்கணுன்ட்டு. குல்லுஹ அதியான் சஹியா, மூன்று விஷயங்களும் சரியான மார்க்கம் என்று அழைக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. குல்லுஹும் முஃமின் பில்லா வலா நுகஃபிர்ஹும், அனைவரும் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டிருக்காங்க. அல்லாஹ் ஒருத்தர் இருக்கான்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இல்லை, அல்லாஹுடைய உஜூதை நிராகரிக்கக்கூடியவங்க ரொம்ப சொற்பமான நபர்கள். அல்லாஹுடைய உஜூதை நிராகரிக்கக்கூடிய மக்கள் அவங்க அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டிருக்காங்க. ஃபலா நுகஃபிர்ஹும், அவர்களை நாங்கள் தக்ஃபீர் செய்ய மாட்டோம்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஃபஹாதா அஷத்து குஃப்ரன் மினல்லதி ஷக்க ஃபி குஃப்ரிஹிம் லிஅன்னஹு சஹஹ மத்ஹபஹு. யார் அவங்களுடைய குஃப்ரில் ஷக் கொள்கிறாங்களோ அவங்கள விட அஷத்து குஃப்ர் யார்?
யார் வந்து அவங்களுடைய மதுஹபை சரிக்கான்றாங்க.
சரி,
وقال إنهم يؤمنون بالله ويتبعون الأنبياء فاليهود. அதுக்கு இவங்க வைக்கக்கூடிய இல்லத்து என்ன, காரணம் என்ன? அவங்க அல்லாஹ் மீது ஈமான் கொண்டிருக்காங்க, அன்பியாக்களை பின்பற்றுறாங்க. யஹூதுகள் மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுறாங்க, நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இது போதுமானது அவங்க காஃபிர் இல்லைன்னு சொல்கிறதுக்குன்ட்டு சொல்லக்கூடிய வாதாடக்கூடிய நபர்கள். ஃபனகூலு லஹு இன்னஹும் லம் யத்தபி மூசா வலா ஈசா. இந்த நபர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் பின்பற்றல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் பின்பற்றல. ஏன்னா அவங்க வந்து தௌஹீதில் இருந்தாங்க, ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய நபிமார்கள். லவ் கேனு யத்தபியூனஹு ல ஆமனு பி முஹம்மத். அவங்க ரெண்டு பேரும் இந்த நபர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பின்பற்றக்கூடியவங்களாக இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் முஹம்மது நபியின் மீது ஈமான் கொண்டிருப்பாங்க, அவங்களுடைய ரிசாலத்தை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க.
ஏற்றிருப்பான்.
என்ன மூசா வ ஈசா அலைஹிஸ்ஸலாம் பஷரு பி முஹம்மத் பஷரா பி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு நபிகளும் ரசூல்லா பற்றி நற்செய்தி சொல்லியிருந்தாங்க. இஞ்சி தௌராத்துலையும் இஞ்சிலையும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நற்செய்தி இருக்குது, வருவார் என்ற நற்செய்தி இருக்குது. وهو موجود في التوراة والإنجيل فالتوراة التي أنزلت على موسى موجود فيها ذكر محمد. தௌராத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இறக்கப்பட்ட தௌராத்தில் ரசூல்லாவை பற்றிய திக்ர் இருக்கின்றான். وقال تعالى الذين يتبعون الرسول النبي الأمي الذين يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. இந்த ஆயத் ஆதாரம். الإنجيل الذي نزل على عيسى فيه ذكر محمد صلى الله عليه وسلم بل صرح عيسى عليه السلام بذلك وقال يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد என்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டோட ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க
நீ ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஆயத்து எந்த சூறா?
யா பனி இஸ்ராயீல்.
சூரத்துல் அராஃபில் 157 157.
ஆ.
يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول الله. நான் உங்களின் பால் அழைக்கப்பட்ட பனு இஸ்ராயல் அழைச்சி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உங்களின் பால் அனுப்பப்பட்ட தூதர் முசத்திக்கல் லிமா பைன யதை மின தௌராத், நான் எனக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக அனுப்பப்பட்டிருக்கேன்றாங்க. முபஷிரன், அதே போல் எனக்கு பின்னாடி வரக்கூடிய ரசூலான அஹ்மத் என்று அவருடைய வருகையை குறித்து நற்செய்தி படுபவனாக அனுப்பப்பட்டிருக்கின்றான். இதுவும் தெளிவான ஆதாரம். ரசூல்லாவை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் நற்செய்தி சொல்லியிருக்காங்க. மனில்லதி ஜா பஅத ஈசா அலைஹிஸ்ஸலாம் வஹுவ நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னாடி வந்த நபி யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லஹு அஸ்மா கசீரா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அதிகமான பெயர்கள் இருக்குது ஹதீஸ்களில் வருது. அதில் உட்பட்ட பேர் தான் என்னது? அஹ்மத். ஹதீஸ்களில் காண முடியும், சரியான ஹதீஸ்கள். கால தஆலா அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூன கமா யஅரிஃபூன அப்னாஅஹும் வ இன்ன ஃபரீக்கம் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன். இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு வேதத்தை வழங்கினாங்களோ அவங்க தங்களுடைய பிள்ளைகளை அறிகிறது போல ரசூல்லாவை அறிகிறாங்க. ரசூல்லா தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அறிகிறாங்க. வைன்ன ஃபரீக்கம் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன். அதில் உட்பட்ட ஒரு கூட்டத்தார், ஒரு ஃபிர்கா என்ன பண்ணுறாங்க? ஹக்கை வந்து மூடி மறைக்கிறாங்க, தெரிஞ்சு கொண்டே மூடி மறைக்கிறாங்கன்றாங்க. இப்போ இந்த விஷயந்தான் அஷத், மிக மோசமான விஷயம். இந்த விஷயம் அவங்களுடைய மத்ஹபை சரிக்கான்றது.
சரிகான்றது.
இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள விஷயத்தை நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.